கைஸ், நீங்கள் வேகனார் Low BUDGETல நல்ல தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி வேகனார் விஎக்ஸ்ஐ வேரியன்ட், ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. நாலு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்கு. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. எல்பிஜி வந்து பார்த்தீங்கன்னா என்டாஸ்டு இல்லை. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தஞ்சு திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குங்க. சஸ்பென்ஸ் நல்லா இருக்கு. வண்டி நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. கைஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி வேற ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கு, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி வேகனாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்கு. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல், பியூர் பெட்ரோல். வெஹிக்கிளோட கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைன்ல இருக்கு. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேற ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். கைஸ், நீங்க பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பாத்தீங்கன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. ஃபியூல் பாத்தீங்கன்னா பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோல். வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணாயிரம் தாங்க ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைன்ல இருக்குங்க. நல்ல தரமான வெஹிக்கிளா இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குங்க. Power steering and power windows வந்துருங்க. ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோ தாங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நல்லா ஒர்த்தான வெஹிக்கிளுங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது ஃபர்தரா டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. கைஸ், உங்கள்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இனிஷியல் பேமெண்ட் இருந்தால் போதுங்க. இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் லோன் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல். இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. வியூவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருங்க, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் ஷோரூம் கண்டிஷனில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ வேரியன்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோல். வெஹிக்கிளுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைன்ல இந்த வெஹிக்கிள் இருக்கு. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக உங்களுக்கு வேற ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா நான் என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம். ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் Low BUDGETல அதுவும் லேட்டஸ்ட் வேரியன்ட்ல பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Renault Kwid ஆர்எக்ஸ்டி வேரியன்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இந்த வெஹிக்கிள் இருக்கு. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தோராயிரம் கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்கு. அதுவும் ப்ராப்பர் கம்பெனி மெயின்டென்ல இந்த வெஹிக்கிள் இருக்குங்க.
இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. வியூவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. இப்போ நம்ம எம்ஜே கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க, அஸ்ட்ரா வேரியண்ட்டுங்க. இது ஒரு டாப் மாடலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் ஓடி இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்கு. இந்த வெஹிக்கிளோட சீட் கவர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல் மேட் வந்து லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சும் எதுவுமே ஆகலை. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துருங்க, A B S brake, dual airbag, alloy wheels, A to Z எல்லாமே வந்துருங்க. ரெண்டு தொண்ணூறு கோட் பண்ணுறாங்க. ஏதாவது டவுட்டாக இருந்தால் டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருங்க, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. எம்ஜே கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீப் கேம்பஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்கு. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், டூயல் ஏர் பேக் வந்துருங்க, புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும். ஆடியோ நல்லா கண்டிஷனாக இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்கு. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே நேரில் இருக்குங்க. அந்தளவுக்கு வெஹிக்கிள் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. டயர் நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வியூவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி. கைஸ், ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளில் மாருதி வேகனார் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி வேகனாருங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க, பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன். ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோல். கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. வியூவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். இப்போ நம்ம எம்ஜே கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா Hyundai Verna S X optional one point six C C automatic வெஹிக்கிளுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குது. Power steering and power windows வந்துருங்க. புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும். ஏபிஎஸ் பிரேக் இருக்குங்க. ஆறு ஏர் பேக் இருக்குது. அலாய் வீல்ஸ் இருக்குங்க. ஆடியோ சிஸ்டம் வந்துடும். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க. லெதர் சீட் கவர் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. உங்களுக்கு இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.
எம்ஜே கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்விஃப்ட் டிசைருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், விடிஐ வேரியண்ட்டுங்க, டீசல் வேரியன்ட், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டிஎன் ஐம்பத்தி நாலு சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன். தொண்ணூற்றி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைனில் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் பிரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. எம்ஜே கார்ஸில் நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ டைட்டானியம்ங்க. இது ஒரு டாப் மாடல், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. டீசல் வேரியன்ட்டு, டிஎன் நாற்பத்தி ஏழு கரூர் ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும். பவர் விண்டோஸ் வந்து நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தாங்க. ரிமோட் லாக் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் பிரைஸ் தாங்க, அனுசரிச்சு வாங்கிக்கலாம். இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. கைஸ், Low BUDGET இல் நல்லா பக்கா கண்டிஷனில் ஒரு வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வெஹிக்கிள் நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகி ஆல்டோங்க. எல்எக்ஸ்ஐ வேரியன்ட்டு, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா டிஸ்பிளே இருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கைஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி. இது ஒரு மெக்னா வேரியன்ட்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குது. Power steering and power windows வந்துருங்க. ஆடியோ சிஸ்டம் வந்துடும். உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா சென்சார் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா Innova Crysta two point eight C C. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஐடி வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு லட்சத்துக்கு இருக்குங்க. உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. டூவல் ஏர் பேக் வந்துடும். வெஹிக்கிள் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பருக்கு அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.